ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாதிம் ஆதாரம் சர்வ வித்யா நாமாயக் கிரீவம் பாஸ்மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் மஸ்ட்ரோ கே ஏசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் குரோதி வருஷம் ஆனி மாசத்தினுடைய பலனை பார்க்கலாம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி வரை உண்டான முப்பத்தி ரெண்டு நாட்களை தமிழ் மாதத்தில் ஆனி மாசம்னு சொல்றோம் இது இந்த வருஷமான குரோதி வருஷத்தில் வரக்கூடிய மூன்றாவது மாதம் சித்திரை வைகாசி ஆனி மூன்றாவது மாதம் இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் புதன் செவ்வாய் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களுடைய பயிற்சிகளை வச்சு சொல்லக்கூடியது சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை வந்து நம்ம மாத பிறக்கிறத சொல்கிறோம் அது வந்து சௌரமானம் என்ற ஒரு வகையில் வந்து நம்ம கொண்டாடுறோம் இந்த மாதம் சூரிய பகவான் மிதுனத்தில் வர அது ஒரு விசேஷம் மிதுனத்தில் வரக்கூடிய காலகட்டம் அதனால் வந்து இது வந்து ஆனி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் மேஷம் முதல் வரை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த மாதத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்காக எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த மாதத்தினுடைய சாரம் என்ன அப்படின்னு பார்த்தோமேனால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் செவ்வாயும் ரிஷபத்தில் குரு பகவானும் மிதுனத்தில் பார்த்தேன்னா சூரியன் புதன் சுக்ரன் கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனியும் ராகுபகவான் மீனத்தில் இருக்க இந்த மாதத்தில் பயிற்சியாக கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தாலேனா இருபத்தி ஆறு ஆறு அன்னைக்கு புத பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார் அதாவது இந்த மாதம் பிறந்து ஒரு பத்து பதினோரு நாளில் அதற்கு பிறகு சுக்கர பகவான் ஏழு ஏழு அதாவது அடுத்த மாதம் அதாவது ஜூலை மாதத்து ஏழாம் தேதி அன்னைக்கு அவர் வந்து கடகத்துக்கு போகிறார் செவ்வாய் பகவான் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார் குருமங்கள யோகம் அமையிறது நல்ல ஒரு விசேஷம் இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல் கோல்சாரம்னு சொல்லக்கூடியது மாத கிரகங்களோடது இதுதான் இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தாலே இல்லையானால் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு ஆணி கேட்டை அது வந்து ஜேஷ்டாபிஷேகம் ஸ்ரீரங்கத்தில் ரொம்பவும் விசேஷமான ஒரு விஷயம் அதற்கு பிறகு ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு பார்த்தேன்னா கூர்ம ஜெயந்தி அதாவது ஆனி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தை கூர்ம ஜெயந்தின்னு கொண்டாடுறோம் கூர்ம ஜெயந்தி கூர்மாவதாரம் எடுத்து பெருமாள் பூமியை மீட்டெடுத்ததாக ஒரு இது இருக்குது வரலாறு இருக்குது அதனால் கூர்ம ஜெயந்தி இந்த மாதத்தில் ஆனி அமாவாசை அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆணி உத்திரம் இது வந்து பார்த்தலனா நடராஜருக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய நாள் அதாவது ஒரு வருஷத்துக்கே அஞ்சு இந்த ஆறு நாள் பண்ணக்கூடியதில் இதுவும் ஒரு நாள் அதாவது இந்த அபிஷேகத்தின் வந்து பார்த்தேன்னா திருவெண்காடுன்ற ஊரில் ரொம்பவும் விசேஷமான விஷயமாக கொண்டாடப்படுகிறது பதினொன்று ஏழு அன்றைக்கி பார்த்தேன்னா நாற்பத்தி ஆறாவது வட்டம் அழகிய சிங்கனுடைய திருநட்சத்திரம் வருது இதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான நாட்களாக சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் ஆனி மாதம் சூரிய பகவான் மிதுனத்தில் இருக்கிறது விசேஷம் தன்னுடைய நட்பு வீடு புத பகவானோடு சேர்ந்து இருக்கிறது விசேஷம் சுக்ரனோடு சேர்ந்து இருக்கிறதும் ரொம்பவும் விசேஷம் இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்கிராலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலஜிக்கல் கன்சல் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் நீங்கள் அனுப்புங்க அலாங் வித் வேர் உங்களுடைய பெயர் மற்றும் உங்களுடைய த தாய் தகப்பனார் பெயர் அதாவது பேரண்ட்ஸ் நேம் அனுப்புங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு முதல்ல பார்த்துட்டு அதாவது உங்களுடைய நட்சத்திரம் சந்தி பாத சந்தி லக்ன சந்தி அ என்கிட்ட வரவாழில் பாதி பேர் பார்த்தாலேனால் நான் வந்து மிருகசிரீஷம் ரெண்டாம் பாதம் அப்படின்னு சொல்லுட்டு இருப்பாள் அவள் பார்த்தேன்னா மிருகசீரேஷம் மூணாம் பாதமாக இருக்கும் அதில் வந்து ராசியே மாறிடும் ரிஷபமும் இருக்காது மிருக மிருக மிருகசிரீஷம் மூணாம் பாதம் பார்த்தேனா உங்களுக்கு மிதுன ராசியில் வந்துடும் அந்த மாதிரி ராசியே மாறக்கூடிய அளவுக்கு சந்தி இருக்கும் அவள் வந்து ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசாக வந்து எனக்கு ராசி நினைச்சுன்னு இருப்பாள் ஆனால் மிதுன ராசியில் இருப்பாள் அதனால் முதல்ல சந்தி செக் பண்ணுங்க உங்களுடைய ராசி என்னன்றதை செக் பண்ணுங்க லக்ன சந்தி இருக்கான்றதை பாருங்கோ ராசி சந்தி இருக்கான்னு பாருங்க லக்னம் எந்த நட்சத்திர பாதத்தில் விடறதுன்னு பார்க்கணும் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூட்சமம்லாம் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும் இன்றைய காலகட்டத்தில் பிரகாரம் உங்களுடைய நிலை என்ன அப்படின்றத பார்த்துட்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு விடை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதன் மூலியமாக பார்த்தேன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு உண்டான ஒரு ஈஸியர் சொல்யூஷன் கொடுக்க முடியும் என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் போடுறேன் அதை நீங்கள் அனுப்பிச்சிட்டு என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க வாங்கிட்டு நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய டிஸ்கஸ் பண்ணுறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ஆனி மாதம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு என்னென்ன பலன் அப்படின்றதும் எளிய பரிகாரம் என்ன செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம் கடகம் புனர்பூசம் பூசம் ஆயுள்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர் கிரகங்கள்லேயே அதிவேகமாக செல்லக்கூடியவர் சந்திர பகவான் ஒரு நாளைக்கு அதாவது ஒரு ராசியில் ரெண்டே கால நாளைக்கு மேலே இருக்கிறது இல்லை இதை இந்த மாதம் பார்த்து இலையானால் அதாவது குரோதி வருஷம் ஆனி மாதத்தை பார்த்து இலையானால் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உண்டான நாட்களாக இருக்குது இந்த முப்பத்தி ரெண்டு நாட்களில் வந்து பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு பலன்கள் இருக்கும் இந்த மாசத்துல உங்களுடைய ராசிக்கு மிகப்பெரிய யோகர் அப்படின்னு சொல்லக்கூடிய அதி யோகர்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறது மிகப்பெரிய ஏற்றம் பத்தாம் இடத்தில் அதி சுபர் அதி யோகர்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால ரியல் எஸ்டேட் விவசாயம் பண்ணுறவங்க நிலம் விற்று வியாபாரம் பண்ணுறவங்க நெருப்பு சம்பந்தமாக சமையல் கலையில் இருக்கிறவங்க சமையல் தொழில் செய்கிறவங்க இதை தவிர வந்து இந்த இது கேஸ் ஸ்டவ் இந்த மாதிரியான வந்து ஃபயர் எக்ஸ்டிங்குஷர்ஸ் இதெல்லாம் விற்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் இந்த விளைச்சல் அதாவது பயிர்கள் விளைஞ்சு அதாவது வேகமாக அழுகக்கூடிய பொருட்கள்னு சொல்லக்கூடிய காய்கறி பழங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த இது கடல் வாய் வாழ் உயிர உயிரினங்கள்னு சொல்லக்கூடியதும் வந்து விற்கக்கூடியவர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைய போகுது இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் புள்ளிவா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு திடீர் பண யோகம் வரும் இவ்வளோ நாள செட்பேக்காக வந்து ரொம்ப வந்து ஸ்லக்கிஷாக இருந்தது எல்லாமே திடீர்னு வியாபாரம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா அஞ்சு பத்தின் அதிபதி ஏதாவது ஒரு திரிகோண கேந்திர அதிபதியே வந்து ஒரு கேந்திரத்தில் இருக்கிறது பத்தாம் இடத்துல திக்பலம் பெறுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஆட்சி பெற்று திக்பலம் அப்படின்னு சொல்லக்கூடியதுனால பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது தொழிலில் பெரிய ஏற்றம் அதுவும் மருத்துவம் இந்த மாதிரியான சம்பந்தமாக இரத்த சம்பந்தமாக இரத்த சம்பந்தம்லாம் ரத்தம் இது அதாவது டெஸ்டிங் இந்த மாதிரியான விஷயங்கள் அதாவது பிளட் டொனேஷன் பிளட் கேம்ப் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றவாறுகள்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்த இடையேனா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல மூன்று கிரகங்கள் அதாவது சூரியன் புதன் சுக்கரன் மூன்று கிரகங்கள் இருக்கிறது விசேஷம் பன்னெண்டாம் இடத்தில் சுக்கர பகவானுக்கு மறைவு ஸ்தானம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ் ஜோதிட சாஸ்திரம் பன்னெண்டாம் இடத்திலேயே புத பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதும் பெரிய விசேஷம் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் எதை நினைத்தாலும் அது கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ஏன்னா ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாக்கியத்திற்கு ஸ்தான அதிபதின்னு சொல்லக்கூடிய குரு பகவானே பதினொன்னாம் இடத்தில் லாபத்தில் வந்து நிற்கிறதுனால எதை நினைத்தீர்களாலும் அது கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த கடகராசிக்காரர்களுக்கு திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக திருமண வாகியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் குழந்தை பிராப்தி ஏற்படும் ஏன்னா அஞ்சாம் இடத்தை குரு பகவானை பார்க்கறது பெரிய விசேஷம் அஞ்சாம் அதிபதியும் பத்தாம் இடத்தில் வந்து ஆட்சி பெற்றிருக்கிறது மூலியமாக நிச்சயமாக குழந்தை பிராப்திக்கு அதாவது கல்யாணமாய் ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக நடக்கும் இந்த மாதத்தில் பார்த்தோன்னா உங்களுடைய ராசியிலேயே வந்து புத பகவான் வர அதாவது ஒரு பத்து நாள்லேயே வந்து வராது இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே வந்து புத பகவான் உங்களுடைய ராசியில் வர பன்னெண்டாம் தேதி உங்களுடைய ராசியில் வர்றதுனால சில சில செலவுகள் போகும் செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு வெளிவூர் போயிட்டு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தந்தையின் உடல்நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இப்போ உங்களுக்கு வந்து திடீர் பண வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் பொறுமையாக ஜாகிரதையாக பார்த்து படிக்கிறது நல்லது ஏன்னா நாலாம் மதிபதி பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும் மறதி அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் இருந்தாலும் சில நாட்கள் தள்ளி வைக்க வேண்டிய கல கட்டாயம் இருக்கும் இந்த தள்ளி வைக்க வேண்டிய நாட்கள்னு சொல்லக்கூடிய சந்திராஷ்டிரம நாட்கள் இந்த சந்திராஷ்டிரம நாட்கள் என்னென்னிக்கு வருது அப்படின்னா கடகராசிக்கு இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்கள் சந்திராஷ்டிரம நாட்கள் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வடிவான பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் போய் இந்த இது அதாவது அகத்திக்கீரை கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கோம் பசுவுக்கு அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தில் நெல்லையப்பர் கோவில் போயிட்டு வாங்க ஒரு தரமாவது போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதுவும் வந்து இந்த மாதம் வந்து ஆணி திருவஞ்சனம் வர்றது பெரிய விசேஷம் நடராஜருக்கு பெரிய விசேஷமான ஒரு இது அதை அதனால் வந்து போய் நடராஜர் கோவிலில் போய் பார்த்துட்டு வர்றதும் இந்த ஆனி திருமஞ்சன் மட்டன் பண்ணுறது மூலியமாகும் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அது தவிர உங்களால் முடிஞ்சுதே ஆனால் பால் வந்து வாங்கி கொடுங்க அது வந்து சந்திரனுக்கு உண்டான ஒரு திரவ பொருள்னு சொல்லக்கூடியது பால் வாங்கி தானம் கொடுங்க ஒரு அஞ்சு லிட்டர் பாலோ பத்து லிட்டர் பாலோ வாங்கி கோவிலில் வந்து அபிஷேகத்தை கொடுத்துட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த மாதம் உங்களுக்கு வரும் லோகா சமஸ்தா சுகினோ நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்